ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா ஏணி test டூக்குள்ளே தமிழ் பற்றி தான் பார்க்க போகிறோம். செவன்த்தில் உள்ளது போட்டிருந்தாங்க, new book old book. இப்போ செவன்த்தில் உள்ள பிரித்து எழுதுக பார்க்க போகிறோம். குறளாகும், குறள் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடி, வேட்டை கூட்டல் ஆடி. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. யாண்டுளனோ, யாண்டு கூட்டல் உளனோ. கல்லலை, கல் கூட்டல் அலை. பூட்டுங்கதவு, பூட்டும் கூட்டல் கதவு. தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும். வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன், எவன் கூட்டல் ஒருவன். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம், இவை கூட்டல் எல்லாம். வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில், வார்ப்பு கூட்டல் எனில். வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. கட்டியடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். கோட்டோவியம் கோடு கோடு, சரியா? கோட்டுன்னு போட்டுறக்கூடாது, கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கற்பனைத்தூறும், கற்பனைத்து கூட்டல் ஊறும். கற்பனைத்தோறும்னா கற்பனைத்து கூட்டல் ஊறும். நீருழையில், நீர் கூட்டல் உழையில். மாரியென்று, மாரி கூட்டல் மாரியொன்று, சரியா? மாரியொன்று, மாரி கூட்டல் ஒன்று. தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை எல்லாம், ஓடை கூட்டல் எல்லாம்.
தூதோலை தூதோலை தூது கூட்டல் ஓலை. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு இன் இனிமை கூட்டல் உருகு. இன்புருகு இன் இன்பு கூட்டல் உருகு. சரியா? இன்சொல்னா தான் இனிமை கூட்டல் சொல். வன்சொல் வன்மை கூட்டல் சொல். பெருங்கை பெருமை கூட்டல் கை. நெடுநிலை நெடுமை கூட்டல் நிலை. உற்றறிதல் உற்று கூட்டல் அறிதல். ஓரறிவு ஓரறிவு எப்படி பிரிவு? ஒன்று கூட்டல் அறிவு. ஓரறிவுனா ஒன்று கூட்டல் அறிவு. ஈரறிவுனா ரெண்டு கூட்டல் அறிவு. நான்கறிவுனா நான்கு கூட்டல் அறிவு. ஐந்தறிவுனா ஐந்து கூட்டல் அறிவு. ஆறறிவுனா ஆறு கூட்டல் அறிவு. பகுத்தறிதல் பகுத்து கூட்டல் அறிதல். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண்ணினலது கண் கூட்டல் இல்லது. கண்ணின் நிலது கண் கூட்டல் இல்லது. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தன்னாடு தன்மை கூட்டல் நாடுன்னு போடுவோம். தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. தானொரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. முதுமொழி முதுமை கூட்டல் ஒலி. முதுமொழி முதுமை கூட்டல் மொழி. செம்பொருள் செம்மை கூட்டல் பொருள். குற்றியலுகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். குற்றியலுகரம் குறுமை ப்ளஸ் இயல் கூட்டல் உகரம். குற்றியலிகரம்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். கொக்கியாது கொக்கு கொக்கியாதுனா கொக்கு கூட்டல் யாது. தோப்பியாதுனா தோப்பு கூட்டல் யாது. நாடியாது நாடு கூட்டல் யாது. இதெல்லாம் குற்றியல் லிகரம் லுகரம் அதுக்குள்ளெல்லாம் வர்றது. எனப்படுவது யாது எனப்படுவது கூட்டல் யாது. கேன்மியா கேள் கேன்மியா கேள் கூட்டல் மியா. சென்மியா செல் கூட்டல் மியா. முக்டீது இதெல்லாம் புணர்ச்சி விதியில் படிச்சிருப்போம். அதை பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். முக்டீது முள் கூட்டல் தீது. கக்ரீது கல் கூட்டல் தீது. கக்ரீது கல் கூட்டல் தீது. முக்ரீது முள் கூட்டல் தீது. எந்த இல்லைன்னு பார்த்துக்கோங்க. அந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி. வேறு இதில் கேட்டிருந்தா ஓல்டு கொஷின்லாம் பார்ப்போம். பூட்டுங்கதவு அதுக்கு பிரித்து எழுதுக. பூட்டும் கூட்டல் கதவு. தோரண மேடைக்கு தோரணம் கூட்டல் மேடை. அப்புறம் நீர் உலையிலுக்கு நீர் கூட்டல் உலையில். இரண்டல்ல பிரித்தெழுதுக என்னது? இரண்டு கூட்டல் அல்ல. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார் துயின்றிருந்தார்.
உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். பெயரறையா பெயர் கூட்டல் அறியா. வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. இது புக் பேக் கொஷின். இது எல்லாமே ஏற்கனவே படித்ததாக தான் இருக்கும். அது புக் பேக்கில் உள்ளது மட்டும் தனியாக அப்புறம் எடுத்து கொடுத்துருக்காங்க. குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். காடெல்லாம் காடு கூட்டல் எலாம். மனமில்லை மனம் கூட்டல் இலை. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. எழுதக் கிடை கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். தூதோலை தூது கூட்டல் ஓலை. ஞானச் சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் தன் கூட்டல் நாடு. சில தன்மை கூட்டல் நாடு போல தன் கூட்டல் நாடு. தானொரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்து எதிர் கூட்டல் ஒலித்தது. அப்புறம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா உள்ளது, இதே வேணா ஒருக்கா பார்த்துக்கிடுவோம். தரலாகும் தரல் கூட்டல் ஆகும். அன்பறமே அன்பு கூட்டல் அறமே. தமிழென்னும் தமிழ் கூட்டல் எனும். செங்கனி செம்மை கூட்டல் கனி. ஒன்றல்ல ஒன்று கூட்டல் அல்ல. தீபமென தீபம் கூட்டல் என. பூத்திருக்கும் பூத்து கூட்டல் இருக்கும். ஈன்றெடுக்கும் ஈன்று கூட்டல் எடுக்கும். குடியிருக்கும் குடி கூட்டல் இருக்கும். தடையிருக்கும் தடை கூட்டல் இருக்கும். நச்சரவங்கல் நச்சரவங்கலங்கும் நச்சவ நச்சவரங்கலங்கும் நச்சவரம் கூட்டல் கலங்கும். அதிமதுரத் தழை அதிமதுரம் கூட்டல் தழை. உரமின்றி உரமும் கூட்டல் இன்றி. திறமுமின்றி திறமும் கூட்டல் இன்றி. செங்காய் செம்மை கூட்டல் காய். நாவற்பழங்கள் நாவல் கூட்டல் பழங்கள். நீரூறும் நீர் கூட்டல் ஊறும். நிலாவொளி நிலவு கூட்டல் ஒளி. படையெடுத்து படை கூட்டல் எடுத்து. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. பெருவாழ்வு பெருமை கூட்டல் வாழ்வு. கரையோரம் கரை கூட்டல் ஓரம். தொலை தொல்லையில்லாமல் தொல்லை கூட்டல் இல்லாமல். கணக்கெடுப்பு கணக்கு கூட்டல் எடுப்பு. செல்லுமிடத்து செல்லும் கூட்டல் இடத்து. பொய்யாதொழுகின் பொய்யாது கூட்டல் ஒழுகின். நற்றூண் நல் கூட்டல் தூண். மதிலோடை மதில் கூட்டல் ஓடை. கொலுவீற்றிருந்தார் கொலுவீற்று கூட்டல் இருந்தார். வளந்தொறும் வளந்து கூட்டல் ஏறும். முனையுள்ள முனை கூட்டல் உள்ள. வரந்தருவாளோ வரம் கூட்டல் தருவாளோ. வாக்கருள் வாக்கு கூட்டல் அருள். ஏற்றந்தரும் சென்னி ஏற்றம் தரும் கூட்டல் சென்னி. மருங்கறிந்து மருங்கு கூட்டல் அறிந்து. அசைவின்றாகி அசைவு கூட்டல் இன்று கூட்டல் ஆகி. அசைவின்றாகி அசைவு கூட்டல் இன்று கூட்டல் ஆகி. கோட்டுயர் கோடு கூட்டல் உயர். கப்பலோட்டி கப்பல் கூட்டல் ஓட்டி. எழுதென்று எழுது கூட்டல் என்று. பெண்களெல்லாம் பெண்கள் கூட்டல் எலாம். வெற்பென்று வெற்பு கூட்டல் என்று. இரக்கமுண்டா இரக்கமுண்டாகியென் இரக்கம் கூட்டல் உண்டாகி கூட்டல் என் இரக்கம் உண்டாகியென் இரக்கம் கூட்டல் உண்டாகி கூட்டல் என். உயிர்ப்பில்லை உயிர்ப்பு கூட்டல் இல்லை. முகப்பொலி முகம் கூட்டல் பொலிவு. எண் என்ப எண் கூட்டல் என்ப. கண் என்ப கண் கூட்டல் என்ப. தொன்னு தொட்டனைத்தூறும் தொட்டனைத்து கூட்டல் ஊறும். மணற்கேணி மணல் கூட்டல் கேணி. மாடல்ல மாடு கூட்டல் அல்ல. நற்றாற்றல் நற்று நன்று கூட்டல் ஆற்றல் நற்றாற்றல் நன்று கூட்டல் ஆற்றல். தவறுண்டு தவறு கூட்டல் உண்டு. பண்பறிந்து பண்பு கூட்டல் அறிந்து. வரவறிந்து வர வரந்திருந்து வ வரந்து கூட்டல் இருந்து. சீலையெல்லாம் சீலை கூட்டல் எல்லாம். மனதையெல்லாம் மனதை கூட்டல் எல்லாம். அருப்பறுக்க அருப்பு கூட்டல் அறுக்க. பைங்கூழ் பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ். வினையாகி வினை கூட்டல் ஆக்கி. பிறப்பொரு பிறப்பறுக்கும் பிறப்பு கூட்டல் ஒக்கும் பிறப்பொக்கும் பிறப்பு கூட்டல் ஒக்கும். பொய்யுறவு பொய் கூட்டல் உறவு. எடுத்துரைத்தார் எடுத்து கூட்டல் உரைத்தார். Thank you friends. இப்போ நியூ புக்கில் உள்ளதெல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்தது ஓல்டு புக்கில் உள்ளதெல்லாம் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி கண்டினியூவாக வீடியோ வந்துட்டுருக்கும். பார்த்து பார்த்து படித்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.